தூத்துக்குடி மாவட்டம் ஏரல் மெயின் பஜாரில் செயல்பட்டு வரும் பிரபல நகைக்கடை ஒன்றில் நகை வேலைக்காக பயன்படுத்தப்பட்டு வரும் கேஸ் சிலிண்டரில் ஏற்பட்ட கசிவின் காரணமாக திடீரென தீப்பற்றியது. இதனால் அந்த பகுதியில் சில நேரம் பெரும் பதற்றம் ஏற்பட்டது. ஆனால் கடையில் பணியாற்றி வந்த ஊழியர்களின் சாமர்த்தியமான செயல்பாட்டினால் தீயானது ஆரம்ப கட்டத்திலேயே கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தகவல் அறிந்ததும் தீயணைப்பு துறையினர் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து முழுமையாக தீயை அணைத்து பெரும் பொருள் சேதம் மற்றும் உயிர் சேதம் ஏற்படுவதை தடுத்தனர். இந்த விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இச்சம்பவம் குறித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். செய்தியாளர் எம். முத்துவேல்.
கன்னியாகுமரிக்கு வந்தீங்களா? எங்க போகணும்னு தெரியலையா? கவலை வேண்டாம். ஒரே ஒரு கால் போதும். உங்களை பாதுகாப்பாக சுற்றி காட்டும் எஸ்ஆர் கேப்ஸ் டூர் பேக்கேஜுகள் கிடைக்கும். பாதுகாப்பான பயணம், 24 மணி நேர சேவை. இப்பவே புக் பண்ணுங்க. SR gap Kanyakumari.